எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இலக்கண வீடியோவில் பார்க்க வேண்டிய டாபிக் இடுகுறி பெயர் மற்றும் காரண பெயர் பார்ட் டூ வீடியோ பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ நான் நம்மளுடைய வீடியோ சேனலில் கொடுத்துருப்பேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகே, இப்போ இடுகுறி பெயர்னால் என்ன? நம்மளுடைய முன்னோர்கள் இந்த உலகத்தில் உயிருள்ள மற்றும் உயிரற்ற எல்லா பொருட்களுக்குமே பெயர் வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு சில பெயர்களுக்கு வந்து காரணம் இருக்கும், ஒரு சில பெயர்களுக்கு வந்து காரணம் இல்லாமல் பெயர் வச்சுட்டு போயிருப்பாங்க. அப்படி காரணமே இல்லாமல் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களுக்கு பெயர் வைக்கப்பட்டால் அதற்கு பெயர் இடுகுறி பெயர் என்றும், உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களுக்கு காரணத்தினோடு ஒரு பெயர் ஒரு சில பெயர்கள் வச்சுருப்பாங்க, அப்படி அழைப்பது காரண பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போது காரணம் இன்றி ஒரு பெயரை வைத்தால் இடுகுறி என்றும், காரணத்தினோடு பெயர் சூட்டப்பட்டால் அதற்கு பெயர் காரண பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்போது இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். காரண பெயரும் இரண்டு வகைப்படும். இடுகுறி பெயரில் முதல் வகை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இடுகுறி பொதுப்பெயர் அப்படின்னும், மற்றொன்று இடுகுறி சிறப்பு பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது. காரண பெயரில் ஒரு வகை என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுவும் காரண பொதுப்பெயர் மற்றும் காரண சிறப்பு பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போது இடுகுறி எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று இடுகுறி பொதுப்பெயர், மற்றொன்று இடுகுறி சிறப்பு பெயர். காரண பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர். அடுத்தபடியாக ம் இதில் பாருங்கள், முன்னோர்கள் எந்த காரணமும் கருதாமல் ஒரு பொருளுக்கு குறியீடாக இட்ட பெயரே இடுகுறி பெயர் என்று அழைக்கப்படுகிறது. எல்லா பெயர்களுமே இடுகுறி பெயர்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒரு சில பொருட்கள் ஒரு ஒரு சில பெயர்கள் மட்டும்தான் இடுகுறி பெயர்களாக இருக்கும். பெரும்பான்மையாக பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் காரணத்தினோடு வழங்கப்பட்ட பெயர்கள் தான் அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு மண், நாய், கோழி இது எல்லாமே பார்த்திங்கன்னா இடுகுறி பெயர்கள் தான். அப்போ காரணம் இன்றி சூட்டப்பட்ட பெயர்கள் தான் இந்த இடுகுறி பெயர்கள். இப்போது நாற்காலின்னு இருக்குது. இந்த நாற்காலிக்கு பெயர் எப்படி வந்துச்சுன்னா அதற்கு நான்கு கால்கள் இருப்பதனால் என்னவோ அதற்கு நாற்காலி என்று வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு காரணம் இருக்கு இல்லையா, நான்கு கால்கள் உடையது நாற்காலி, மூன்று கால்களை உடையது முக்காலி. எனவே ஒரு காரணத்தோடு ஒரு பெயர் சூட்டப்பட்டிருந்தால் அதற்கு பெயர் காரண பெயர் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ பாருங்கள், காரணம் கருதி இடப்பட்ட பெயர்கள் காரண பெயர் என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப சிம்பிள். அடுத்தது, தமிழில் காரண பெயர்களே மிகுதியாக உள்ளன. ஏன்னா அந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்கள் வந்து காரணத்தோடு தான் வழங்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது தமிழில் வந்து காரண பெயர்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் பிற மொழிகளில் இடுகுறி பெயர்கள் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற மொழிகள்னால் அதர் லாங்குவேஜஸ், சரிங்களா? மற்ற மொழிகளில் பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமலே தான் நிறைய பெயர்கள் இருக்குது. அது உயிருள்ள பொருளாக இருந்தாலும் சரி, உயிரற்ற பொருளாக இருந்தாலும் சரி, என்ன காரணம்னு மற்ற மொழி பேசுகிறவங்களுக்கு அவங்களுக்கே தெரியாது. இப்போ பாருங்கள், பறவை அப்படின்றதுனால பறக்கிறதுனால அதுக்கு பறவைன்னு பேர் வச்சிருக்கலாம். வளையல், வளைந்து இருப்பதனால வளையல். செங்கல், ஒரு செம்மண்ணை குழைச்சி செய்யக்கூடியது செங்கல். முக்காலி, மூன்று கால்களை உடையதால் முக்காலி. கரும்பலகை, கருமையான நிறத்தில் இருப்பதால் கரும்பலகை.
ஆசிரியர் நடத்துவது கரும்பலகை. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு சில காரணத்தினோடு தமிழில் பெரும்பான்மையான சொற்களுக்கு காரணத்தினோடு பெயர்கள் வழங்கப்பட்டிருப்பதால் இவைகள் காரண பெயர்கள் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இப்போ பாருங்கள், மலை, காடு, மாடு இவையெல்லாம் இடுகுறி பெயர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இடுகுறி பெயர்கள்னால் சிம்பிள். இடுகுறி அப்படின்னு சொல்லிட்டாலே காரணம் அன்றி அப்படின்னு இந்த இடத்துல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். காரணம் அன்றி அப்படின்னு இந்த டாப்பிக்கில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ காரணமன்றி சூட்டப்பட்ட பெயர்கள் இடுகுறி பெயர்கள். மலை, காடு, மாடு இதில் என்ன காரணத்துக்காக இந்த பேர் வச்சாங்கன்னு நம்ம முன்னோர்களுக்கும் தெரியாது. இந்த காரணத்துக்காக தான் இந்த பேர் வச்சுருக்கிறோம் அப்படின்றத அவங்க சொல்லி வச்சுட்டு போகவும் கிடையாது, நமக்கும் தெரியாது, தெரிய போகிறதும் இல்லை. மலைனா என்ன மலை, என்ன காரணத்துக்காக வச்சாங்க தெரியாது. காடு தெரியாது, மாடு தெரியாது. அடுத்தது இப்போ பாருங்க, மலை. மலை என்பது அனைத்து மலைகளுக்கும் பொதுவான பெயர் இல்லையா? கண்டிப்பாக. காடு, காடு என்பதும் அனைத்து வகை காடுகளுக்கும் பொதுவான பெயர். மாடு, மாடு என்பதும் பல்வகை மாடுகளுக்கும் பொதுவான பெயர். இப்போது இவ்வாறு அனைத்துக்கும் பொதுவாக வரும் இந்த இடுகுறி பெயர்களை நம்ம என்னென்னு சொல்கிறோம்? இடுகுறி பொது பெயர் என்று சொல்கிறோம். புரியுதுங்களா? மலைன்னு சொல்லியிருக்காங்க. என்ன மலை? ஏழுமலையா, சபரிமலையா, ஏதாவது சொல்லணும்ல. பனிமலையா, மேற்கு தொடர்ச்சி மலையா, கிழக்கு தொடர்ச்சி மலையா, இமயமலையா, ஜவ்வாது மலையா, எதுவுமே சொல்லலை. அப்போது மலைன்னு சொல்லிட்டாவே அனைத்து மலைகளுக்கும் பொதுவான பெயர். காடு, என்ன காடுன்னு சொல்லலை. முள்ளுக்காடா, மேட்டுக்காடா, வறண்ட காடா, சுடுகாடா, எதுவும் சொல்லலை. அப்போ காடு என்பதும் அனைத்து வகை காடுகளுக்கும் பொதுவான பெயர். எனவே இது பொது பெயர். மாடு, என்ன மாடு? பசு மாடா, காளை மாடா, எதுவுமே சொல்லலை. அப்போ இது எல்லாத்துக்குமே பொதுவான மாடுகளுக்கு பொருந்தக்கூடிய பொதுவான பெயர். இவ்வாறு பொதுவாக அழைக்கப்படக்கூடிய காரணமின்றி வரக்கூடிய இந்த பெயர்களுக்குத்தான் இடுகுறி பொதுப்பெயர் என்று அழைக்கின்றோம். இடுகுறின்னு என்ன சொல்லியிருக்கேன்? காரணமன்றி. பொதுவாக அழைத்தால் பொதுப்பெயர். இடுகுறி பொதுப்பெயர் அப்படின்னாலும் ஒன்று தான், காரணம் அன்றி அழைக்கப்படும் பொதுவான பெயர் அப்படின்னாலும் ஒன்று தான். புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், மரம் இந்த சொல்லில் மா, பலா, வாழை, தென்னை இது எல்லா வகையான மரத்தையுமே குறிக்கலாம். ஆனால் என்ன மரம்னு அவங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. அப்போ மரம்னு மொட்டையாக சொன்னாங்கன்னா அனைத்து மரத்திற்கும் ஒரு பொதுவான பெயராக இது அமைகிறது. எனவே மரம் என்று கூறினால் அது என்ன வேணா மரம் வேணாலும் இருக்கலாம். எனவே இந்த மரம் என்னும் சொல் இடுகுறி பெயராய் பொதுவாக வந்துள்ளது. புரியுதுங்களா? மரம்னா என்ன வேணாலும் இருக்கலாம். இந்த மரம் தான் அப்படின்னு எதுவுமே சிறப்பாக அழைக்கப்படவில்லை. ஆனால் அப்படி சிறப்பாக அழைத்தால், உதாரணத்திற்கு தென்னை என்று ஒரு சொல் வந்துச்சு அப்படின்னா தென்னைன்னு சொல்லிட்டாலே அதுக்குள்ளே மரம் அப்படின்ற வார்த்தையும் ஒளிஞ்சு வந்துடுது. அப்போது மரத்தில் தென்னை மரம் என்று சிறப்பாய் அழைக்கப்படுகிறது. எனவே இந்த தென்னை என்னும் சொல் ஒரு காரணமும் இன்றி இடுகுறி பெயராய் நின்று பொருளுக்கே சிறப்பாய் வருவதால் இதனை இடுகுறி சிறப்பு பெயர் என்று அழைக்கப்படுகிறது.
இடுகுறின்னு என்ன அர்த்தம்? காரணமன்றி. சிறப்புன்னு என்ன அர்த்தம்? அதில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம குறிப்பிட்டு கூறுவது தான் சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். இடுகுறி சிறப்பு பெயர் என்றாலும் ஒன்றுதான், காரணமின்றி சிறப்பாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லக்கூடிய பெயர் என்றாலும் ஒன்று தான். அடுத்தபடியாக பறவை. பறவைன்னா என்ன பறவை? சிட்டுக்குருவியா, காக்கையா, கிளியா? எதுவுமே சொல்லலை, பொதுவாக அழைக்கப்பட்டு அழைக்கப்பட்டிருக்கு. அப்போது பாருங்கள், இந்த பறவை என்னும் சொல்லை எடுத்துக்கிட்டோம்னா இது பறப்பதனால் பறவை என்று அழைக்கப்படுகிறது. இதுவே அந்த பறவைகளுக்குள்ள ஸ்பெசிஃபிக்காக காகம், குயில், புறா, கிளி இவை எல்லாமே பறவையை தான் குறிக்குது. ஆனால் பறவை என்று சொல்லிவிட்டால் இந்த ஒரே ஒரு சொல்லானது பொது சொல்லால் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி பறவை அப்படின்னு சொல்லி பொது சொல்லால் நம்ம வழங்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா வழங்கப்பட்டது அப்படின்னா இதனை காரண பொதுப்பெயர் என்று அழைக்கின்றோம். அப்போது காரண பொதுப்பெயர் என்றால் காரணத்தினோடு பொதுவாக அழைக்கப்படக்கூடிய பெயர் காரண பொதுப்பெயர். ஓகேங்களா? பறவை பொதுவாக பறவைகளை அழைப்பது, அது என்னன்றதை ஸ்பெசிஃபிக்காக சிறப்பாக எதுவும் சொல்லலை. இப்போ பாருங்கள், வளையல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. வளைந்த வட்டமாக இருப்பதால் இதற்கு பெயர் வளையல். ஆனால் அது மட்டும் இல்லை, இப்போது வளையல் அப்படின்னா உலகத்தில் நிறைய வளைந்த பொருட்கள் இருக்குது. வளையல்னு சொல்லிட்டாலே கைகளில் அணியக்கூடிய வளையல் என்ற ஒரு ஒரு ஆர்னமெண்ட்டை குறிக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், கையில் அணியும் வளையலை மட்டுமே இது குறிப்பதனால் இந்த வளையல் என்னும் வார்த்தை காரண சிறப்பு பெயராக மாறியுள்ளது. அப்போ காரண பெயர் காரணத்தோடு கூடிய ஒரு சிறப்பு பெயர் அப்படின்னா அதுக்கு பேர் என்னங்க? காரண சிறப்பு பெயர். இப்போது ஒரு மாடல் கொஷின், கீழே உள்ள சொற்களுக்கு காரண பெயர்களை தேர்ந்தெடுக்கவும். காற்று, பறவை, முக்காலி, அரிவாள், மரம், வளையல், கடல், மலை இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. என்ன கேட்டிருக்காங்க? காரண பெயர்களை மட்டும்தான் கேட்டிருக்காங்க, காரண சிறப்பு பெயர்கள் கேட்கல. அப்போ என்னது? பொதுவாக வரணும், காரண பெயர்களாக காரணத்தோடு இருக்கணும். காற்று என்ன காரணம் தெரியல, என்ன காரணத்துக்காக பேர் வச்சாங்க தெரியல. பறவை பறப்பதனால் அது எல்லாமே பறவை. மூன்று கால்களை உடையதால் அதுக்கு பேர் முக்காலி. அரிவாள் அறுப்பதால் அதுக்கு பேர் அரிவாள். மரம் என்ன காரணம் தெரியவில்லை. வளையல் வளைந்திருப்பதால் அது வளைந்த ஒரு ஒரு அணிகலன் வளையல். கடல் என்ன காரணம் தெரியவில்லை. மலை என்ன காரணம் தெரியவில்லை. அப்போது ரெண்டு மூணு நாலு ஆறு இது மட்டும் தான் ஆன்சர். ஓகேங்களா? இப்போ ஒருவேளை காரண சிறப்பு பெயர்களை கண்டறியும் அப்படின்னா இந்த பறவைக்கு பக்கத்தில் மைனா அப்படின்னு கொடுத்துருக்கலாம். முக்காலி அதுக்கு பதிலாக கை கடிகாரம் கொடுத்துருக்கலாம், கை கடிகாரம் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி சில சொற்கள் வந்து தனித்துவமாக சிறப்பு சிறப்பாக அழைத்திருந்தால் காரண சிறப்பு பெயர்கள் என்று அழைக்கலாம். இப்படித்தான் நம்ம என்ன பண்ணணும், இடுகுறி பெயர் மற்றும் காரண பெயரை சரியாக கண்டறிய வேண்டும்.
ஒரு ரீகேப் போட்டலாமா? பாருங்கள், இடுகுறி அப்படின்னா காரணமன்றி நமது முன்னோர்கள் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களுக்கு பெயரும் சூ பெயரை சூட்டப்படுதல். இது இரண்டு வகையாக பிரிக்கப்பட பிரிக்கப்படுகிறது. இடுகுறி பெயர் அப்படின்றது இடுகுறி பொதுப்பெயர் மற்றும் இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னும், காரண பெயர் என்பது இந்த உலகத்தில் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களுக்கு காரணத்தோடு பெயரை பெயரை வந்து வழங்கப்படுதல். இது இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. காரண பொதுப்பெயர் மற்றும் மற்றொன்று காரண சிறப்பு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. புரியுதுங்களா? அப்போ இடுகுறி பொதுப்பெயர் அப்படின்னா காரணம் இல்லாமல் அழைக்கப்படக்கூடிய பெயர்களில் பொதுவாக அழைப்பது. உதாரணத்திற்கு மரம், காடு, சரிங்களா, மாடு, இந்த மாதிரி சொல்லலாம். அதாவது இடுகுறி பொதுப்பெயர் என்றால் காரணமன்றி பொதுவாக அழைக்கப்படக்கூடியது. அது இடுகுறி சிறப்பு பெயர் என்றால் காரணமன்றி சூட்டப்பட்ட பெயர்களில் ஒன்றினை மட்டும் சிறப்பாக குறித்து கூறுவது. உதாரணத்துக்கு மரம்னு சொல்லிட்டுமா, இந்த மரத்தில் என்ன மரம்? தென்னையா? அப்போ தென்னை என்பது இடுகுறி சிறப்பு பெயர். பனை, பனை மரமா? இடுகுறி சிறப்பு பெயர். இந்த மாதிரி சொல்லலாம். அதுவே காரண பெயர்களில் காரண பொதுப்பெயர் என்றால் காரணத்தினோடு வழங்கப்பட்ட பெயர்களில் பொதுவாக அழைப்பது. இப்போ உதாரணத்துக்கு பறவை. ஏன் பறவைன்னு பேர் வந்துச்சு? பறப்பதனால் பறவை. அடுத்தபடியாக நாற்காலி. சரிங்களா? இப்போ பறப்பதனால் இது பறவை என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக அழைச்சிட்டோம். இது என்ன பறவை? மைனாவா, சிட்டுக்குருவியா, காகமா, மீன் கொத்தியா, மரக்கொத்தியா? எதுவுமே சொல்ல கிடையாது. காரணத்தினோடு வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் பொதுவாக பொதுவாக சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். காரண சிறப்பு பெயர் அப்படின்னா இது பாருங்க, பறவையிலேயே மரம் கொத்தி சொல்லாமா? மரம் கொத்தி. அப்போ மரத்தை கொத்துவதனால் மரக்கொத்தி என்ற பறவையை இங்கே சிறப்பாக நாம் அழைக்கிறோம். அப்போது மரம் கொத்தி, வேற என்ன சொல்லலாம்? மீன் கொத்தி, மீனை கொத்தி தின்னும் பறவை மீன் கொத்தி, இந்த மாதிரி சொல்லலாமா? அப்போது காரண பொதுப்பெயர் என்றால் காரணத்தினோடு வழங்கப்பட்டு பொதுவாக அழைக்கப்பட்டால் காரண பொதுப்பெயர் என்றும், காரண சிறப்பு பெயர் என்றால் அந்த காரண பொது பெயர்களில் சிறப்பாக ஒன்றினை மட்டும் குறித்து கூறுவது, அது காரண சிறப்பு பெயர் என்றும் அழைக்கப்படுகிறது. Simple, very very simple, but ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும், மார்க் வாங்குவது ரொம்ப ரொம்ப எளிமை. அதனால் இலக்கண பகுதியை புரிஞ்சு படித்தாலே ஒழிய நீங்கள் கஷ்டப்பட்டு மக்கடிச்சுட்டு போனீங்கன்னா அடுத்த டைம்லேயே நேற்று என்ன படிச்சிங்கன்றதை இன்றைக்கி மறந்துடும், இன்றைக்கி என்ன படிச்சிங்கன்றது நாளைக்கு மறந்துடும். அதனால் don't mug up. அதனால் புரிதல் மட்டுமே உங்களுக்கு மார்க்கை ஸ்கோர் பண்ணி தரும். ஒன்ஸ் நீங்கள் புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு எக்ஸாமில் ரெண்டு மூணு எக்ஸாமில் ரெண்டு மூணு வகையான பல வகையான எக்ஸாம்ஸில் நீங்கள் வந்து இந்த இலக்கணத்தை இலக்கணத்தை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி மார்க் நிறைய வாங்க முடியும். ஓகே, இந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வழக்கம் போல் ஒரு லைக் பட்டன் தட்டி விட்ருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபத்தி ரெண்டு சப்ஸ்கிரிப்ஷன் வந்துட்டோம் as per December first December first இந்த டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே ஒரு தௌசண்ட் ஒன் கே சப்ஸ்கிரைபர் வராங்களான்னு பார்ப்போம். Thank you thank you so much. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். மேற்கொண்டு நம்ம ஒரு மாடல் கொஷின் ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சியில் ஒரிஜினல் கொஷின்ஸில் என்ன போட்டிருக்காங்க இதை சார்ந்து அப்படின்ற ஒரு ஒரு செஷன் எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வகுப்பு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போகும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு தொடர்ந்து நான் உங்களுடைய தொடர்ந்து ஆதரவுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். Thank you thank you.